வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மையுள்ளவரே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மையுள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே, எந்தன் வாக்கிற்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே, என்று வாக்கிற்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். ஓ ஆமென். வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். எதிர்காலம் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. எதிர்காலம் உம் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. நீர் என் பக்கத்தில், நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. ஆமென். நீர் என் பக்கத்தில், நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை அழைக்கிறேன். 6வது வசனத்தை வாசிப்பீங்களா?
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில் பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசாரமாயிருந்தது.
ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினதே எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார்.
எல்லாத்துக்குமே காரணம் என்ன? மனுஷன் தான் காரணம். அவனுடைய யோசனைகள் எப்படி இருக்கிறது? நித்தமும் பொல்லாதவைகளே என்று எழுதியிருக்கிறது. அவன் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக அவன் வரல. தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்தான். தேவன் அவனுக்காக நியமித்த வழியை அவன் புறக்கணித்ததினாலே பூமி முழுவதையும் அவன் என்ன பண்ணான்? கெடுத்து போட்டான். பூமி முழுவதும் சீர்கேடாய் போறதுக்கு காரணமே மனிதனுடைய சொந்த வழிகள் தான். எப்பொழுதுமே ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு தேவன் ஒரு வழியை வைத்திருக்கிறார். இதுதான் உண்மை. தேவன் எப்பொழுதும் ஒரு மனிதனை ரட்சிப்பதற்கு ஒரு வழி வைத்திருக்கிறார். ஆனால் எப்பொழுது அந்த மனிதன் தேவன் அவனுக்கு அளித்த வழியை அவன் புறம்பாக்குகிறானோ, நிராகரிக்கிறானோ, ஏற்றுக்கொள்ளாமல் போகிறானோ, அப்பொழுது அவன் எங்க போகிறான்? நியாயத்தீர்ப்புக்கு போகிறான், மரணத்துக்கு போகிறான், அவன் பாதாளத்துக்கு போகிறான், நரகத்துக்கு போகிறான். எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு வழி உண்டு. கர்த்தர் எந்த வழியிலாவது வந்து என்ன பண்ணுவாரு? தம்முடைய சத்தியத்தையும் சுவிசேஷத்தையும் அறிவிப்பார். நீ அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும் உன்னுடைய கரத்தில் இருக்கிறது. ஏன்னா மனுஷனிடத்துல தேவன் என்ன செய்தாரு? தேவன் மனிதனோடு கூட உடன்படிக்கை பண்ணும்போது விருப்பத்தை வச்சுட்டார். ஏன்னா மனுஷன் வந்து தேவனுடைய வார்த்தையின்படி அவன் என்ன பண்ணல, செவி கொடுக்கிறது இல்லை. தேவனுடைய கட்டளையின்படி அவன் கீழ்ப்படுகிறது இல்லாததுனாலே தேவன் என்ன செய்தார்? விருப்பத்தை வைத்தார். நீ நித்திய ஜீவனுக்கு போகிறது உன்னுடைய விருப்பம் தான், மரணத்துக்கு போகிறது உன் விருப்பம் தான். நீ நரகத்துக்கு போகணுமா இல்ல நித்திய ஜீவனுக்கு போகணுமா? விருப்பம் அங்க இருக்கிறது. நீ தேவனுடைய ஆளுகையின் கீழ் இருக்க வேண்டுமா அல்லது பிசாசின் ஆளுகை கீழ் இருக்க வேண்டுமா? இது உன்னுடைய கரத்தில் இருக்கிறது. நீ செய்திக்குள்ளாக வர வேண்டுமா வராமல் போக வேண்டுமா? இது உன்னுடைய கீழ் இருக்கிறது. எல்லாமே உங்களுடைய விருப்பத்தின்படி தான் இருக்கிறது. நீ பரலோகத்துக்கு போகணுமா வேணுமா, போகணுமா வேணாமா, எல்லாமே உன்னுடைய விருப்பம் தான். அதுதான் நீங்க வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே பரிசுத்தாவியானவர் அங்க என்ன கூறுகிறார் என்றால், ஆவியும் மணவாட்டியும் வா என்று கூப்பிடுகிறார்கள், விருப்பமுள்ளவன் எவனோ. இதுதான் வேதம் கூறுகிறது. கடைசி கால சுவிசேஷம் இதுதான். கடைசி கால சுவிசேஷம் இதுதான். விருப்பம் உள்ளவன் எவனோ. ஏன்னா தேவன் என்ன செய்ய போகிறார்? கதவை அடைக்க போகிறார். கதவை அடைக்கக்கூடிய நேரம் இருக்கிறது. தேவன் யாருமே கட்டாயப்படுத்தல. நீ வந்துதான் ஆகணும்னு தேவன் என்ன பண்ணல, உங்களை கட்டாயப்படுத்தல. தேவன் விருப்பத்தை வச்சிட்டார். தேவனுடைய வார்த்தையை முன்னாடி வச்சிட்டார். தேவனுடைய செய்தியை உங்களுக்கு கொடுத்துட்டார். நீ அதை கேட்பதும் கேட்காமல் போவதும், செய்தியை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும், சுவிசேஷத்தை அங்கீகரிப்பதும் அங்கீகரியாமல் போவதும் உங்களுடைய கரம் தான். உன் நித்திய ஜீவன் வேணும்னா உள்ளவா, நித்திய ஜீவன் வேணும்னா நீ வெளியே போயிடு. இதுதான் தேவன் ஒரு விருப்பத்தை வச்சுட்டார். நீங்க சொந்த முயற்சிகளில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தோல்விதான். உங்க செய்தியை நான் ஸ்கிப் பண்ணிட்டு போறேன், ஏன்னா போதுமான நேரம் இல்லை.